Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி மூதூரில் கையெழுத்து வேட்டை. மன்னாரில் 36வது நாளாகவும் தொடரும் போராட்டம். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவுக்கு. கெஹல்பத்ர உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் குறித்து சபைக்கு விசேட அறிக்கை. திருகோணமலை பகுதியில் பேருந்து மற்றும் பவுசர் மோதி விபத்து. எல்ல பேருந்து விபத்து ஆய்வுக்கு அனுப்பப்படும் சாரதியின் இரத்த மாதிரிகள். பாதாள உலக கும்பலுடன் தொடர்பு கிளியப்போகும் 8 முன்னாள் அமைச்சர்களின் முகத்திரை. குடும்ப பெண்ணொருவரின் படுகொலையின் பிரதான சூத்திரதாரி யாழுக்கு தப்பியோட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி உள்ளிட்ட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று திருகோணமலையில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து மூதூர் மணச்சேனை பகுதியில் இந்த குறித்த கையெழுத்து போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டு கையெழுத்துக்களையும் இட்டிருந்தனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் 36வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வரும் போராட்டத்தில் இளைஞர்கள் மற்றும் மன்னார் மக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆதரவினை வழங்கியுள்ளனர். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று 45 நாட்களுக்கு பின்னர் நிறைவடைந்துள்ளன. முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை இணைத்து மொத்தம் அகழ்வு காலம் 54 நாட்கள் காணப்பட்டது. இதுவரை 240 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதில் 239 எலும்புக்கூடுகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த கட்ட அகழ்வு செப்டம்பர் 18 அன்று இடம்பெறவுள்ளதாகவும் நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு பின்னர் முன்மொழியப்பட்ட பட்ஜெட்டுக்கும் இடைக்கால நிபுணர் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் அவை தீர்மானிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் மற்றும் நாட்டில் இடம்பெறும் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் அடுத்த வாரமளவில் பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கையினை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் பாதாள உலக நடவடிக்கை மற்றும் அவ்வப்போது இடம்பெறும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் கேள்விகளை எழுப்ப முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒப்பந்த கொலைகள் செய்யும் கலாச்சாரம் நாடு முழுவதும் தொடர்ந்து பரவி வருவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
திருகோணமலையில் பேருந்தொன்றும் பவுசர் ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளானது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் கிண்ணியா காவல் நிலையத்துக்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றது. சுற்றுலா வந்த பேருந்தொன்றும் எரிபொருள் பவுசர் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சம்பவத்தில் எவருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் பேருந்து விபத்துக்குள்ளாகியதில் சாரதியான இளைஞனின் இரத்த மாதிரிகள் நாளைய தினம் மேலதிக விசாரணைக்காக அரசு ஆய்வாளருக்கு அனுப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் குழு ஒன்று பேருந்தில் நுவரெலியாவுக்கு சுற்றுலாவுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த போது பாரிய விபத்து ஒன்று ஏற்பட்டது. அதன்போது 500 அடி பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து விழுந்த நிலையில் அதில் பயணித்த 15 பேர் உயிரிழந்ததோடு 18 பேர் படுகாயமுற்றனர். விபத்தில் பேருந்தின் சாரதியான தங்காலை கனகடவையைச் சேர்ந்த தோமர கன்னடிக்கே சிரத் திமந்த வயது 25 என்பவரும் உயிரிழந்தார். இந்நிலையில் இந்த பேருந்தை ஓட்டும் போது சாரதி போதைப் பொருள் அல்லது வேறு ஏதேனும் போதைப் பொருளை பயன்படுத்தியுள்ளாரா என்பதை கண்டறிய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதன்படி அவரின் இரத்த மாதிரிகள் மேலதிக விசாரணைகளுக்காக அரசு ஆய்வாளரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்று எல்ல காவல்துறையின் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கெகல்பத்ர பத்மே மற்றும் குடு சலிந்து உள்ளிட்ட 5 பாதாள உலக நபர்களுடன் ஆரம்பகால தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் 8 முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் தொலைபேசி பதிவுகளை பகுப்பாய்வு செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த பாதாள உலக நபர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் அரசு அதிகாரிகள் குழுவை புலனாய்வாளர்கள் உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக நபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான பல ஆரம்பகால தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாறையில் குடும்ப பெண் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் நகைக்கடை உரிமையாளர் ஒருவர் அவர் மீது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை காவல் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த 38 வயது மதிக்கத்தக்க 2 பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுஷா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் 30ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த பெண்ணின் படுகொலை தொடர்பில் கடந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர்கள் குறித்த குடும்ப பெண்ணின் வீட்டில் பணிப்பெண்களாக பணியாற்றிய நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த விசாரணையில் ஏதோ ஒரு அடிப்படையில் தொய்வு ஏற்பட்டதை உணர்ந்த படுகொலை செய்யப்பட்ட குடும்ப பெண்ணின் கணவர் நாட்டின் ஜனாதிபதி உட்பட காவல்துறை அதிபர் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் என பல தரப்பினருக்கு உரிய நீதி கோரி கடிதம் ஒன்றை எழுதி உரிய படுகொலையின் சூத்திரதாரிகள் என நம்பப்படும் பலரது பெயர்களை சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் மீண்டும் துரிதமாக செயற்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீண்ட பல்வேறு வடிவங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து களுவாஞ்சிக்குடி பகுதியில் உள்ள நகைக்கடை உரிமையாளர் தான் இந்த படுகொலையின் பிரதான சூத்திரதாரி என்று கண்டறிந்துள்ளனர். அதன் பின்பு குறித்த கடையில் பணியாற்றிய உரிமையாளரின் சகோதரர் உட்பட அந்த கடையின் நம்பிக்கைக்குரிய பணியாளரையும் வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். இந்நடவடிக்கை அறிந்த பிரதான சந்தேக நபர் அவரின் சொந்த இடமான யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் சென்ற நிலையில் சந்தேக நபரை பிடித்த அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் தப்பிச் சென்ற பிரதான சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டதோடு பல்வேறு படுகொலைகள் செய்யப்பட்டதாகவும் படுகொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவரின் நகையை திருமணம் செய்து பெரிய நீலாவணையில் அவர் தங்கையோடு வசித்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நீண்ட காலம் குறித்த கொலை திட்டத்தை தீட்டி அரங்கேற்றியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லக்கூடிய சூழலை தேசிய மக்கள் சக்தி அரசு உருவாக்கி கொடுத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டார். பண்டாரவளை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். சமூகத்தில் கிடைக்கும் வெற்றியை நாட்டுக்கான வெற்றியாக மேம்படுத்த வேண்டும். எம்மால் உருவாக்கப்படுவதை யாராலும் தகர்த்து கொண்டு செல்ல முடியாது. ஐக்கிய தேசிய கட்சியை கைவிட்டுத்தான் ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டது. இன்று என்ன நடந்துள்ளது? ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் புதிதாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. அவற்றில் பிரதானமானது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என்று இது தொடர்பில் நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பும் போது பிரதமரால் அந்த குற்றச்சாட்டு மறுக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் வேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் அங்காங்கு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டத்திலும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதற்கமைய அன்று மதியம் 12:08 மணிக்கு மிரிச, கம்புருகமுவ, மாத்தறை, தேவுந்தர, கந்தர மற்றும் தலல் ஆகிய இடங்களில் சூரியன் உச்சத்தில் இருக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்துக்கான தன்னுடைய முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயர் அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இந்நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை 6.8% மின்கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.